Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இது லைனிங் ஃபேப்ரிக்கு, இது வந்து இந்த நெட் ப்ளவுஸ்க்குள்ள net fabric. So first lining ஃபேப்ரிக்கில் நான் ஏற்கனவே பாருங்கள் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 34 இன்ச் 34 சைஸ்க்குள்ளே ப்ளவுஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இதோடைய ஹைட் வந்து நான் 14.5 இன்ச் ஹைட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதோடைய விட்த்து வந்து பாருங்கள் 10 இன்ச், 10 இன்ச் இதோடைய விட்த் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஆர்ம் ஹோல் வந்து 6.5 இன்ச் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கர்வ் கொடுத்துக்கலாம். இதுதான் இதோடைய மெஷர்மெண்ட். இப்போது நெக்கு கட் பண்ணலாம். பாருங்கள், நெக்குக்கு இங்கேருந்து 7 இன்ச் எடுத்திருக்கேன். ஷோல்டர் ஃபுல்லாகவே இப்படி 7 இன்ச். 7 இன்ச்சில் வந்து நெக்குக்கு நம்ம 4 இன்ச் எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி 4 இன்ச். அப்புறம் நெக்கோடைய டெப்த் வந்து ஒரு 3 இன்ச் அப்படி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தான் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இங்கேருந்து இந்த 4 இன்ச்சில் கரெக்டாக அப்படி 4 இன்ச் வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெக்கோடைய டெப்த் வந்து இது விட்த் வந்து 4 இன்ச், டெப்த் வந்து 3 இன்ச் எடுத்திருக்கோம். இப்போ இதை இப்படி ஒரு கர்வ் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கர்வ் கொடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டிசைனும் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு இங்கேருந்து இப்படி ஒரு 5 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். 5 இன்ச். அதே மாதிரி இதோடைய ஹைட் வந்து 11 இன்ச். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஹைட் வச்சுக்கலாம். நான் 11 இன்ச் வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா 10 அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 11 இன்ச் ஹைட் வைக்கேன். இப்போ 11 இன்ச். இங்கேருந்தும் அதே மாதிரி 5 இன்ச். இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை நம்ம வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கரெக்டாக ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கர்வ். பாருங்க, இந்த மாதிரி கர்வ் கொடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை கட் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நான் இதையும் கட் பண்ணிக்கிடுதேன். பாருங்கள், இப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் இப்படி கட் பண்ணிடலாம். பாருங்கள், இதை அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதுக்குள்ளே இந்த ஃபேப்ரிக்கை வந்து நம்ம வெறும் ஒரிஜினல் ஃபேப்ரிக்கை பாருங்கள், எதுவுமே இதில் நம்ம கட் பண்ணல. வெறும் ஆம் ஹோலும் இதோடைய ஹைட்டும் விட்த்தும் தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணலாம். இதை வந்து இப்படி கட் பண்ணியாச்சு. இப்போது இதை பாருங்கள், இதுக்கு வந்து பைப்பிங், இந்த நெக்குக்கு பைப்பிங் வச்சு தைக்கிறதுக்காக இந்த மாதிரி கிராஸ் பட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிராஸ் பட்டியை ஜாயின் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பைப்பிங்கை இந்த மாதிரி மடக்கிட்டு இப்படி வச்சு தச்சிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம இப்போ இப்படி மடக்கி இங்கே ஒரு தையல் போட்டுடலாம். போட்டு சுற்றி இப்படி ஸ்டிச் போட்டுட்டு கூட திருப்பலாம். இல்லைன்னா இதே மாதிரி இப்படியே இப்படியே திருப்பிட்டு கூட இதுக்கு மேலே ஸ்டிச் போட்டுடலாம். பாருங்கள், நெக் வந்து நான் 11 இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் 11 இன்ச் எடுக்கணுன்ட்டு கிடையாது. உங்களுக்கு இது டீப்பு, ரொம்ப டீப்புன்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 10 இன்ச் அந்த மாதிரி குறையா கூட எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெயின் ஃபேப்ரிக்கை வச்சு ஸ்டிச் பண்ணணும். நான் திருப்பி சொல்கிறேன், நெக்கு உங்களுக்கு இது பெருசாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதோட சின்ன நெக்கு கூட 10 இன்ச் எடுத்துக்கலாம். இது வந்து போட் நெக் மாதிரி வரும், அதனால் இது வந்து இவ்வளோ ப்ராடாக இருக்குது. இப்போது இதை கரெக்டாக நம்ம எப்படி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே வெறும் ஆம் ஹோல் மட்டும்தான் இது பண்ணியிருக்கோம். கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் அப்படி பின் குத்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே இந்த மாதிரி பின் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு பாருங்க, இப்படி சுற்றி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சென்டரில் இருக்க அந்த போட் நெக்கை கட் பண்ணணும். ஸோ அதுக்காக இதை இப்படி மடக்கிக்கிடலாம். இப்போ இந்த சென்டரில் நம்ம ஏற்கனவே மேலே ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுருந்தோம், 4 இன்ச். பாருங்கள், அதை இப்படி வச்சு கட் பண்ணணும். கரெக்டாக அப்படி வச்சுட்டு இதை வச்சு இப்படி பின் பண்ணி இதை பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த சென்டர் எப்படி கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நெக் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பைப்பிங் கொடுத்துடணும். இதுக்கு எப்படி பைப்பிங் கொடுத்து இதை ஃபோல்ட் பண்ணுமோ அதே மாதிரி இதுக்கு பைப்பிங் கொடுத்தாச்சுன்னா நெக் ரெடி ஆயிரும். ஏன போர்ஷன் இதுக்குள்ளது. அப்போது இது இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கிட்டு பாருங்க, இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது இந்த எட்ஜை திருப்பிடணும். இதை இப்படி மடக்கி தைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நெக்கு ரெடி ஆகிட்டு. இது ஹோப் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.